நம்ம இந்த வீடியோவில் சுதா கொங்கரா டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற சிவகார்த்திகேயனோட 25th film, அதாவது 25வது திரைப்படம் வந்து சுதா கொங்கரா டைரக்ஷனில் தான் நடிக்கிறார் சிவகார்த்திகேயன். அந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா, ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்ட் நடிகன்னு சொல்லலாம். இந்த படத்தோட பட்ஜெட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 to 200 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு சிவகார்த்திகேயன் வாங்கின சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அமரனோட மாபெரும் வெற்றி காரணமாக சிவகார்த்திகேயனோட மார்க்கெட் வந்து எகிரி இருக்குன்னே சொல்லலாம். அதனால தான் 30 கோடி வரையும் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து 1965 to 70 அந்த காலகட்டத்தில் நடக்கிற படம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம். அதனால தான் இந்த படத்துக்கு 1965ன்னு பேர் வைக்க கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்லேயும் சிவகார்த்திகேயன் வந்து 24வது படம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து 25வது படம்.